கஷ்டப்பட்டு பில்டப் விட்டு பில்டப் விட்டு சோஷியல் மீடியாவில் திருப்பி திருப்பி ஒரு வார்த்தையை சொல்லி போட்டியே திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் பயங்கரமாக ஒட்டி ஒட்டி பில்டப் பண்ணோம். ஆனால் அதை ஒரே மீட்டிங்கில் ஏடிஎம்கே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிச்சுன்றது ஒரு விஷயமா இருந்தாலும், பாண்டிச்சேரியில் பாஜகவும் இவர் கூட்டணிக்கு கூவி கூவி அழைத்த ரங்கசாமி அவர்களும் இன்னொரு லெஃப்ட் ஹேண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து தாவேகாக்கு ஒரே நாளில் இரட்டை செக் வச்சிருக்கிறாங்க. daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். ஃபர்ஸ்ட்டு பாண்டிச்சேரியில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடந்தது, அதை வந்து நம்ம பார்த்துருவோம். vijay வந்து பாண்டிச்சேரியில் பேசணுன்னே, ஆஹா தமிழ்நாட்டு அரசியலில் மட்டும் இல்லை பாண்டிச்சேரி அரசியலையும் வந்து தா தாறுமாறாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு நம்ம தளபதி அப்படின்ட்டு அனில் ரசி சாரி vijay ரசிகர்கள் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. பட் அதில் vijay சொன்ன ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையே இல்லாத ஒரு ஊராக வந்து பாண்டிச்சேரி இருக்குது அப்படின்னு பார்த்த அப்படியே vijay ரசிகர்களுக்கு ரத்தம் கொதிச்சிருச்சு. ஐயையோ நம்ம ஊரில் ரேஷன் கடை இல்லைன்றது நம்மளுக்கே எத்தனை நாள் தெரியலையே அப்படின்னு அவங்க வந்து துடிச்சு போயிருந்தாங்க. ஆனால் இது ஏதோ பெரிய குற்றச்சாட்டு மாதிரியும் vijay பெருசாக ஏதோ கண்டுபிடிச்சிட்ட மாதிரியும் பாண்டிச்சேரி அரசியலே திருப்பி போடுற மாதிரி டைரெக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி பாஜகவே எதிர்த்தாடுன்ற அளவுக்கு இவங்கெல்லாம் பில்டப் போட்டிருந்தாங்க. அடுத்த நாள் கவர்மெண்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க, பாண்டிச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து கொடுக்க போகிறோம், எல்லா ரேஷன் கடையிலையும் போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷனு. என்னடா இது, vijay அவர்கள் நம்ம தளபதி இவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான உண்மையை போட்டு உடச்சிருக்காரு, ரேஷன் கடையே கிடையாது பாண்டிச்சேரியிலன்ட்டு இவங்க என்னென்னா அடுத்த நாள்லேயே ரேஷன் கடையில் வந்து பொங்கல் தொகுப்பு வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு vijay ரசிகர்கள் ரொம்ப ஷாக்காக இருக்கிறாங்க. நம்ம திரும்பவும் சொல்கிறது தான், விஜய்க்கு எழுதி தரவர் கொஞ்சமாவது ஒரு சென்ஸோட என்னதான் இருக்குது களத்தில் உண்மையிலே என்னதான் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அவருக்கு எழுதி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாண்டிச்சேரியில் பாஜகவும் அவர் கூவி கூவி அழைத்த ரங்கசாமி அவர்களும் கொடுத்த ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ட்ரீட்மெண்ட். தமிழ்நாட்டில் சம்பந்தமே இல்லாமல் சத்தமே இல்லாமல் ஒரு சிறப்பான சரம தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு நம்ம edappadi palanisamy அவர்கள். அதிமுகவுடைய பொதுக்குழு நடக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதிமுக ஆட்டம் கண்டுருச்சு, அதிமுக சரண்டர் ஆயிடுச்சு, அதிமுக சரிஞ்சு போச்சு, செங்கோட்டையன் போனதுலேருந்து அதிமுகவே மொத்தமாக காலி அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் பில்டப் போட்டாங்க. ஆனால் இந்த பொதுக்குழு நடந்ததில் ஒரு உண்மை மட்டும் தெரிஞ்சிருக்குங்க. போட்டி தாவேகாவுக்கும் திமுகவுக்கும்னு நீங்கள் ஆயிரம் தடவை அடித்து சொன்னாலும் தூங்கி கொண்டிருக்கிற யானை அதிமுக தூங்கி கொண்டிருந்தாலும் யானை யானை தான் அப்படின்றத நிரூபிச்சிருக்குது. அந்த பொதுக்குழு நடக்குது அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பல இடங்கள்ல இன்றைக்கு விவாதமாக மாறி இருக்கு, தலைப்பு செய்தியாக மாறி இருக்கு. edappadi கிளம்புனதுலேருந்து வந்து சேர்ந்ததுலேருந்து ஒவ்வொருத்தர் பேசுனதுலேருந்தும் அது தலைப்பு செய்தியாகவும் முக்கிய செய்தியாகவும் பிரேக்கிங் நியூஸாகவும் வந்தது அப்படின்றதான் உண்மை. vijay வந்து களத்துக்கு வந்து என்னென்னவோ பேசினாரு, அரசியல் பண்ணாரு, பாயிண்ட் சொன்னார், பாட்டெல்லாம் பாடி காமிச்சாரு. ஆனாலும் அதை விட ஜஸ்ட் edappadi வந்து ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு அப்படின்றதே தலைப்பு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்பொழுதும் அதிமுக ஒன்றுதான் திமுகவுக்கு மாற்று சக்தி அப்படின்றத இந்த பொதுக்குழு மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிருக்குது. பொதுக்குழுல பேசின முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் எதிரிகளுக்கு எப்பவுமே பஞ்சம் இருந்ததில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களாகட்டும், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களாகட்டும் எதிரிகளை பயங்கரமாக சமாளித்துக் கொண்டிருந்தார்கள். கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அப்படின்ட்டு அதிமுகவுக்கு எதிரான அரசியலை எல்லாரும் செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக திமுக அதிமுகவை ஒழித்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு அரசியல் எதிரியாக அவங்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் எதிரிகள் அதிகம். ஆனால் edappadi palanisamy க்கு துரோகிகளும் இருக்கிறார்கள். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எதிரிகளோடு மோதி மோதிவிட்டார்கள். ஆனால் edappadi அவர்கள் எதிரிகளுடனும் மோதணும், துரோகிகளுடனும் மோதணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பரவலாக பயன்படுத்துறதை பார்க்க முடியுது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, துரோகி அப்படின்றது குறிப்பிட்ட மூலமாக அந்த அதிமுக தொண்டர்களின் மனநிலையில் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இப்போ நியூ அடிஷனல் செங்கோட்டையன், இவங்க நாலு பேரும் அதிமுக விட்டு போனது நல்லது அப்படின்ற ஒரு மனநிலையை விதைத்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே நம்ம களத்தில் வந்து அதிமுக தொண்டர்களிடம் பேசும்போது அந்த விஷயம் அது கண்கூடாக தெரிந்ததுன்னு தான் பார்க்கணும். ஏன்னா முதல் நாளிலிருந்தே ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் ஒரு கழக குரலாக இருந்தாலும் பெருவாரியான நிர்வாகிகளும் பெரும்பாலான தொண்டர்களும் edappadi palanisamy அவர்களைத்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டார்கள். edappadi palanisamy தான் நம்மளுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு நினச்சி தான் எழுபத்தஞ்சு சீட்டும் அதிமுக ஜெயித்தது. கழக குரலாக இருந்த ஓபிஎஸ் அவர்களை மக்கள் பாராளுமன்ற தேர்தலையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் உண்மை. ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் ஒருங்கிணையணும் அப்படின்னா அதிமுகவோட பொதுச் செயலாளரோட தலைமையை வந்து ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது ஒருங்கிணைவு. அதிமுக பொதுச் செயலாளர் வந்து எங்கெங்க சமரசம் பண்ணணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்கன்றது புரியல. ஓபிஎஸ் நான் தான் அதிமுக, அந்த உரிமையை நான் மீட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு நடத்திருக்காரு. டிடிவி தினகரன் தனியாவே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. சசிகலா அவர்கள் நான் தான் இன்னும் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இன்னும் லெட்டர் பேட்லாம் அவங்க கையெழுத்து போட்டுருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் கட்சி கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்காம அவர் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்து பேசியிருக்காரு. ஸோ ஒரு ஒருங்கிணைப்பு வேணும் அப்படின்னா இவர் தான் தலைவர், இன்னார் தான் தலைவர் அப்படின்றதை ஏற்றுக்கொண்டு விட்டு மற்ற எல்லாருமே எல்லா அணிகளும் போய் அந்த தலைவர்கிட்ட இணக்கமாக போறது தான் ஒருங்கிணைப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். சில சமரசங்களை அப்பொழுதுதான் அந்த தலைவர் வந்து மேற்கொள்வார். இதெல்லாம் விட்டுட்டு தலைவராக, ஒரு பொதுச் செயலராக, ஒரு சிஎம் வேட்பாளராக இருக்கக்கூடியவர் வந்து இவங்களுக்காக இறங்கி வரணும். இல்லைன்னா நாங்கள் வந்து அதிமுக அழிச்சிருவோம், உருட்டிடுவோம், திமுகவில் போய் சேருவோம், தாவேக்கால போய் சேருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது அதிமுகவின் தலைமையும் ரசிக்காது, குறிப்பாக அதிமுகவுடைய தொண்டர்களும் ரசிப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைய பேச்சுக்கள், பல நிர்வாகிகளோட பேச்சுக்களை வந்து பார்க்க முடிந்தது. ஸோ துரோகிகள் இவர்கள் தான் அப்படின்றத அவர்கள் அடையாளம் காட்டிவிட்டார்கள். ஓபிஎஸ்ஓ, செங்கோட்டையனோ, டிடிவியோ, இன்னும் பலர், இன்னும் ஆயிரம் பேர் போனாலும் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களின் இதயம் அப்படின்றது வந்து ஜெயலலிதா அவர்கள் மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் கட்டி காத்த அந்த சின்னமான இரட்டை இலை பக்கம் தான் இருக்கும் அப்படின்றத அவங்க காமிச்சிட்டாங்க. ஸோ என்னதான் நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து பில்டப் போட்டாலும் தவெகவுக்கு மூன்றாவது இடம் கிடைப்பதற்கு தான் வாய்ப்பு. அதாவது என்டிஏ பாஜக அப்படின்றது வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே இருக்கிறதால, பாஜக மற்றும் அதிமுக இருக்கிறதால அதை ஒரு கட்சியாக நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ஸோ திமுக அதற்கு மாற்று அப்படின்னா என்டிஏ தான், நிச்சயமாக தவெக கிடையாது அப்படின்றது இன்றைய பொதுக்குழுவில் வந்து ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட்ட முடிவாக இருந்துச்சு. பட் இனிமேல் அதிமுக என்ன பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. செங்கோட்டையன் மாதிரி ஒருத்தர், டிடிவி மாதிரி ஒருத்தர், அங்கங்கே இருக்கிற ஒரு லோக்கல் பவர் சென்டர் வாக்குகளை பிரித்து போவதால் ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் அந்த சின்ன சின்ன பாதிப்புகளையும் சரி கட்ட வேண்டியது ஒரு தலைமையோட முக்கியமான விஷயம். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இல்லாத போது அவர் சென்னையில் இருந்தாலும் சரி, கொடநாட்டில் இருந்தாலும் சரி, தமிழகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் திமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடந்து கொண்டே இருக்கும். இந்த திமுக ஒரு மக்கள் நலம் இல்லாமல் மக்கள் விரோத செயலில் ஈடுபடுது அப்படின்றத ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். ஆனால் அந்த பணியை இப்போதைய அதிமுக தலைமை செய்கிறதா அப்படின்றது ஒரு நம்மளே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் திமுக போராட்டம் பண்ணியிருக்கு. ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக மத்திய அரசு எடுத்து போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக போராட்டம் போராட்டம் போராட்டம்னு பண்ணி ஒரு பரபரப்பை வச்சிருக்குது. எதிர்கட்சியான அதிமுக செய்ய வேண்டிய போராட்டங்களை ஆளும் கட்சியான திமுக செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு இடத்துல தான் அதிமுக பயங்கர லேக் ஆயிருக்குன்ட்டு ஓரளவுக்கு அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி பாஜக அந்த ஒரு கள அளவில் எதிர்கட்சியாக செயல்பட்டது. சட்டமன்றத்தில் அதிமுக வந்து வழக்கம் போல தாறுமான ஒரு தாறுமாறான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. சட்டமன்றத்தில் அதிமுகவின் கை ஓங்கினாலும் மக்கள் மன்றத்தில் இன்றைய தேதி வரை திமுகவின் கைதான் ஓங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக என்ற கட்சி தான் ஒரே வழியாக இருந்தாலும் நாங்கள் திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு பலமாக இருக்கிறோம் அப்படின்னு காமிக்க வேண்டிய கட்டத்தில் இப்போ அதிமுக இருக்கு. எலெக்ஷனுக்கு இன்னும் நாலஞ்சு மாதங்களே எஞ்சியுள்ள நிலையில் இனிமேலும் சற்றும் தாமதிக்காமல் ஃபுல் ஃபோர்ஸோட ஃபுல் ஃபயரோட இறங்கி அதிமுகவும் பாஜகவும் ஒன்றிணைந்து, இனிமேலும் தா தவெக வருவாங்களா, அந்த கட்சியிலேருந்து வருவாங்களா, இந்த கட்சியிலேருந்து வருவாங்களா எதிர்பார்க்காம நாங்கள் இறங்குறோம், நாங்கள் இறங்கி அடிக்க போகிறோம் அப்படின்ட்டு உறுதி செய்யப்பட்ட கூட்டணியான அதிமுகவும் பாஜகவும் ஒன்றிணைந்து, மற்ற அதிமுக ஒன்றிணைந்தோ இல்லையோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறோன்றதை மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்தி அடிக்க இறங்கி அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா தவெகவும் கிடையாது, திமுகவும் கிடையாது, என்டிஏ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்றைய பொதுக்குழு உணர்த்தி இருக்கிறதா நாம் வந்து பார்க்குறோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? edappadi palanisamy அவர்கள் கரெக்டான ரூட்டில் தான் போகிறாரா, இல்லை கொஞ்சம் இறங்கி வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.